குறித்த காலத்துல பேசின வார்த்தையா அல்ல சரியான நேரத்துல பேசின வார்த்தையா? சரியான நேரத்துல பேசினார். அதே போல நீங்க குறித்த காலத்துல காட்ட மாட்டார், சரியான நேரத்துல காட்டுவார். ஆண்டவருக்கு தெரியும் எப்ப கேட்க வைக்கணுமோ அப்ப கேட்க வச்சா, எப்ப காண வைக்கணுமோ அப்ப காண வைப்பார். பக்கத்துல கையை கொடுத்து தைரியமா இருங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆமா, யாருக்கும் இந்த வார்த்தை ஆட்டம் சொல்ல ஏவிட்டே இருக்கிறான். தைரியமா இரு, தைரியமா இரு. ஏன்னா இன்னைக்கு காலையில வசனம் எடுத்துட்டு இருக்கு, செய்தி எடுத்துட்டு இருக்கும்போது ஒரு திடீர்னு ஆண்டவர் வந்து எசேக்கியேல் ஒரு பகுதியை ஆண்டவர் காண்பித்து கொடுத்தார். உண்மையில இந்த பகுதியை நான் இன்னைக்கு தான் பார்த்தேன்னு நினைக்கிறேன், படிச்சிருக்கிறேன். ஆனா அதுக்குள்ளிருந்து ஒரு வார்த்தை, அந்த இடத்துல சொல்லப்பட்ட சம்பவங்கள் வேறொரு விதத்துல சொல்லப்பட்டிருந்தாலும் ஆண்டவர் இடைப்பட்ட ஒரு வார்த்தை, அதை சொல்லி நான் ஆராதிக்க அப்படி விரும்புறேன். இருபத்தி ரெண்டாவது வசனம் இருபத்தி ஒண்ணுல சொல்லப்படுகிற பின்னும், சாரி எசேக்கியேல் பன்னிரெண்டு இருபத்தி ஒன்று. ஆமா, இந்த ரெஃபரன்ஸை மறந்துடாதீங்க. எசேக்கியேல் பன்னிரெண்டு ஒன்னு ரெண்டு ரெண்டு ஒன்னு. ஓகே, பன்னிரெண்டு இருபத்தி ஒன்று. பின்னும் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி. இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் உண்டாகுது கர்த்தருடைய வார்த்தை. என்ன சொல்றாங்க? மனுப்புத்திரனே, நாட்கள் நீடிக்கும், தரிசனம் எல்லாம் அவமாகும் என்று இஸ்ரவேல் தேசத்திலே வழங்கும் பழமொழி என்ன? நீ அவர்களை நோக்கி சொல்லு, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், அவர்கள் இனி இஸ்ரவேலிலே இந்த பழமொழியை சொல்லி வராதபடிக்கு நான் அதை ஒழிய பண்ணுவேன். நாட்களும் எல்லா தரிசனத்தின் பொருளும் சமீபித்து வந்தது என்று அவர்களோடே சொல். இருபத்தஞ்சாவது வசனத்துல சொல்ற, நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், இனி தாமதியாது. விசுவாசிக்கிறவங்க சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. உலகத்துல ஒரு பழமொழி பேசிட்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் சொல்ற, உலக பழமொழியை தள்ளு, உன்னத பழமொழி எடுத்துக்கோ. ஆமென். உலக பழமொழி என்ன சொல்லுதுன்னா, நாட்கள் நீடிக்கும், தரிசனம் எல்லாம் அவமாகும். இருபத்தி ஏழுல சொல்றாங்க, இதோ இஸ்ரவேல் வம்சத்தை இவன் காண்கிற தரிசனம் நிறைவேற அநேக நாள் செல்லும், தூரமா இருக்கிற காலங்களை குறித்து இவன் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறான். நமக்கு நம்ம லாங்குவேஜ்ல நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, சில நம்மளை பார்த்து சொல்லுவோம், இவன் இப்படிதான் சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட்ல அப்படி சொல்லல, ஃபர்ஸ்ட்ல சொன்னது பரவாயில்ல, உங்க விசுவாசம் பெருசு அப்படின்னாங்க. இன்னைக்கு நாட்கள் கொஞ்சம் தள்ளுறது போல இருந்ததும் கூட இருக்கிற பழமொழி என்ன சொல்றாங்க தெரியுமா? இவன் இப்படிதான் சொல்லிட்டே, இவன் இப்படிதான் சொல்லிட்டே இருப்பான். ஆண்டவர் சொல்ற, அவன் கிட்ட கூப்பிட்டு சொல்லு, நாட்கள் சமீபித்து கொண்டிருக்கிறது. இப்படி என் காது கேட்க இன்னைக்கு பழமொழி கேட்டுட்டு இருக்கிறேன்னு சொல்றவங்க மாத்திரம் ஒரு கையை உயர்த்து, பாதி சபையே உயர்த்துது.
அவன் சொல் இந்த பழமொழி உன் காதுல கேக்குதுன்னா ஆண்டவர் இன்னைக்கு காலையில சபைக்கு சொல்றார், நாள் சமீபித்து வந்துட்டு, நாள் சமீபித்து வந்திருக்கிறது, நாள் சமீபித்து வந்திருக்கிறது. ஆண்டவர் இடைப்பட்ட வார்த்தை ஒண்ணுதான், உலக பழமொழிய கேட்டு சோர்ந்துராத, உன்னதருடைய பழமொழியை கேட்டு. ஆமென். உலக பழமொழி நிறைய கேட்டுட்டு இருக்குது. இன்னைக்கு இந்த வசனத்தை தியானிக்கும் போது ஆண்டவர் இப்படி என்கிட்ட சொல்ல வச்சாரு, என்னை என்ன பார்த்து என்ன சொல்ல வச்சார். உலகக்காரங்க அவங்க பழமொழியை சலிக்காம சொல்லிட்டு இருக்கான்ல, நீயும் உன்னதுடைய பழமொழியை சலிக்காம சொல்லிட்டு சொல்றோமா? இன்னைக்கு இன்னைக்கு அதை கேட்டு கேட்டு நம்ம வாயில அது எங்க நடக்க போகுது? நானும் இப்படிதான் நாலு நாளா ஒவ்வொரு நாளா ஃபாஸ்டிங் பிரேயர்ல வந்து இருக்கிறேன். ஒவ்வொரு ஒவ்வொரு ஃப்ரைடே எனக்கு வித்தியாசமா மாறும்னு பார்த்தா உலக பழமொழி சொல்லட்டும், உன் வாயில உலக பழமொழி இல்ல, உன்னத பழமொழி. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நம்ம பழமொழி வேறன்னு சொல்லுங்க. நம்ம பழமொழி வேறன்னா அது தெரியணும். அவர் சொல்லி இருக்கிறார் உங்களுக்கு ஒரு பழமொழி, அவர் உங்களுக்கு ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். உங்களுக்கு என்ன வார்த்தையை தந்தாரோ அதுதான் உங்க பழமொழி. உங்களை சுற்றி யார் என்னவும் பேசட்டும், அவர் சொன்ன பழமொழி தான், அவர் சொன்ன தரிசனம் தான் எனக்கு நடக்கும் என்று நிச்சயம் உள்ளவர்கள். இதோ நாட்கள் சமீபித்திருக்கிறது, நான் சொன்னேன், நான் நிறைவேற்றுவேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் அதில் என்ன வைராக்கியம் காட்டுறார் பாருங்க. இருபத்தஞ்சாவது வசனத்துல நான் கர்த்தர் அப்படி சொல்லிட்டு தான் சொல்றார். எப்பா, உலகத்துல பழமொழி பேசுறாலும் அத்தனை பேரும் மனுஷன், ஆனா உனக்கு ஒரு வார்த்தையை தந்திருக்கல, நான் கர்த்தர் அப்படின்றார். நான் கர்த்தர். அவன் சொல்றதை கேட்டு நீ இவ்வளவு புலம்பி கலங்கி இருக்கிறிய, அது தள்ளு. நான் கர்த்தர், நான் சொல்லி இருக்கிறேன், நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும், இனி அது தாமதியாது. விசுவாசிக்கிறவங்க ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஆமென். அவர் கேட்க வச்சார்னா அவர் என்ன காண வைப்பார். சரியான நேரத்துல கேட்க வச்சார். டைம் தாண்டியும் கேட்க வைக்கல, டைம்க்கு முன்னாடியும் கேட்க வைக்கல. எப்ப இந்த வார்த்தை என் பிள்ளை கேட்டா என் பிள்ளை பலன் அடைவானோ அந்த நேரத்துல கேட்க வச்சது போல, எப்ப நான் பார்த்தா ரொம்ப மகிழ்ச்சி ஆவன் அந்த நேரத்துல என்ன பார்க்க வைப்பார்னு விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. இன்னும் சொல்ல போனா இந்த வார்த்தையை தியானிக்கும் போது ஆண்டவர் இடைப்பட்டது சில பழமொழி இன்னைக்கு சொல்ல வைக்கிற இந்த காலத்துக்கு உன்னை கொண்டு வந்துட்டேன்னு புரிஞ்சுக்கோ. இதுதான் உனக்கான சரியான காலம், சரியான காலம். இவன் இப்படிதான் சொல்லிட்டு இருப்பான், சொல்றாங்களா? இவன் இப்படிதான் பேசிட்டு இருப்பான். ஆரம்பத்தில் இப்படி சொல்லும் போது யாரும் இப்படி சொல்லல. நம்ம கூட தோள் கொடுத்தவர்கள் உண்டு, நம்ம கூட கைப்பிடிச்சு நடந்தவங்க உண்டு. பரவாயில்ல, உன் விசுவாசம் பெரியது, நீ ஆண்டவர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை பெரியது. ஆனா இப்ப கூட இருந்தவங்களை என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு இன்னும் நாள் இப்படியே பேசிட்டு நாள் போயிட்டே தான் இருக்கும். இப்படியே நீ விசுவாசத்துல இருந்துட்டே இரு, இன்னும் நாள் போயிட்டே தான் இருக்கும். ஆண்டவர் கூப்பிட்டு சொல்றார், இப்படி இப்படி ஒரு பழமொழி பேசுது நான் புரிஞ்சுக்கோ, இனி தாமதிக்காது, இனி தாமதிக்காது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க இந்த காலை நேரத்துல? இனி தாமதிக்கான்னு விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா. எல்லாரும் எழுந்து நிற்கலாமா தேவ சமூகத்துல? எல்லாரும் எழுந்து நின்று இந்த நம்பிக்கையோட ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம். ஹல்லேலூயா. அவர் சொன்னவர் உண்மை உள்ளவர். எனவே இந்த சபையே உலக பழமொழியை கேட்டு புலம்பதை தூக்கி எறிந்து விட்டு உன்னதுடைய பழமொழியை நினைத்து ஆண்டவரை துதிக்க போகிறோம். அவரை துதிக்க போகிறோம். என்னை திரும்ப உயிர்ப்பிக்கிறவர். நான் இன்னும் அவரை துதிப்பேன், நான் இன்னும் அவரை போற்றுவேன், நான் இன்னும் அவரை ஆராதிப்பேன், இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஹல்லேலூயா இன்னும் துதிப்பேன், இன்னும் உம்மை சொல்ல எக்காலமோ எக்காலமும் நான் துதிப்பேன், போற்றிடுவேன், எக்காலமும் நான் துதிப்பேன். சத்தமா சொல்ல, இன்னும் துதிப்பேன், இன்னும் துதிப்பேன், இன்னும் உம்மை ஓ இன்னும் துதிப்பேன், இன்னும் துதி, இன்னும் போற்றுவேன். இருபத்தெட்டுல ஆண்டவர் இப்படி சொல்றார், ஆகையால் என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை, நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று கர்த்தராகி ஆண்டவர் உரைக்கிறார் என்று அவர்களோட சொல் என்றார். இயேசுவின் நாமத்தில கர்த்தருடைய ஊழியக்காரனாய் அவருடைய பலிபீடத்திலிருந்து இந்த சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு உள்ளமே, உன்னை பார்த்து கர்த்தருடைய ஆண்டவர் உரைக்கிறது, அவர் சொன்ன ஒரு வார்த்தை ஆகிலும் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை. அவர் சொன்ன வார்த்தை நிறைவேறும். உன்னை திரும்ப கட்டி எழுப்ப போகிறார், உன்னை திரும்ப உயிர்ப்பிக்க போகிறார். விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி கொஞ்சம் ஆர்ப்பரிப்போட தேவனுக்கு மகிமையா உலக பழமொழியை உதறி தள்ளு, உன்னத பழமொழியை எடுத்துக்கொண்டு நில்லு. உனக்கானது நிறைவேற போகிறது, உனக்கானது நிறைவேற போகிறது. உன்மேல் உன்மேல் விழுந்த வார்த்தை, உனக்கு சொல்லப்பட்ட வார்த்தை நிறைவேறும் காலம் இது.
லகரபல சந்தல ரபல தரியாதல ரபா ஓ ரிபலப சதல ரியாதர பலப உதரா. தேவனை மகிமைப்படுத்த விரும்புகிற தேவ பிள்ளைங்க அவரை உயர்த்தி சொல்ல போகிறோம். நம்பிக்கையோடு இருக்கிறப்பா எல்லா பழமொழிகளும் அவமாகும். ஒரே ஒரு பழமொழி தான் நிற்கும். என் தேவன் என்னோடு பேசின வார்த்தையே. லகரபல சதரா. இன்னும் துதிப்பேன், இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை. எல்லாரும் சேர்ந்து சந்தோஷத்தோட இன்னும் இன்னும் துதிப்பேன், ஓ இன்னும் உம்மை. வியாதி நேர வியாதியின் வேதனை, ஓ பயம் என்னை சூழ். அவ்வளவுதான் சொல்றாங்களா உன் லைஃப பார்த்து? இன்னைக்கு பல பழமொழிகளை கேட்டுக்கொண்டிருக்கிறாயோ? கர்த்தர் பேசுகிறார் இன்று உன்னை பார்த்து. அவர் சொன்ன வார்த்தை சமீபித்திருக்கிறது. ஆமென். மீண்டும் எழுப்பிடுவீர், பலன் கொடுத்திடுவீர், உந்தன் தழும்பு. ஓ ரபபல சதல ரபா லேப்ரா பாபா. மீண்டும் எழுப்பிடுவீர், பலன் கொடுத்திடுவீர், உந்தன் தழும்புகளா குணமாக்கிடுவீர். இன்னும் துதிப்பே, இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை ஆராதிப்பே, இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மையே. சொல்லுங்க, நம்பிக்கை யாவுமே இழந்தாலும், நம்பிக்கை யாவுமே இழந்தா எல்லாமே முடிஞ்சிச்சுப்பா உனக்கு. இனி ஏன் இந்த வார்த்தையை பிடிச்சிட்டு நிக்கிற? இன்னும் ஏன் அவரையே சார்ந்துட்டு இருக்கிற? இந்த பழமொழி எல்லாம் அவமாகும். இதோ கர்த்தராகி ஆண்டவர் உரைக்கிறார், நான் சொன்ன ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை. எந்த கல்லறையின் கல்லை ரிபல ரகர பலப சந்தல ரபலப ஓ ரிகர பலக சியதரா. இதோ இதோ தேவ வல்லமை, உயிர்ப்பிக்கிற வல்லமை. ஓ ரிகரா சந்தலரா. செத்த சரீரத்தை உயிர்ப்பித்தது போல உன் வாழ்க்கை செத்த அநேக காரியத்தை கர்த்தர் உயிர்ப்பிப்பாராக. செய்வீர்.